சற்று முன் திமுகவில் இணைந்தார் kp munusamy. Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, பேரதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது எடப்பாடிக்கு வலது கையாக இருந்த அதிமுக முக்கிய புள்ளி திடீரென திமுகவில் இணைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் அதிமுகவில் உட்கட்சிக்குள்ளேயே நிர்வாகிகளுடன் மனக்கசப்பு ஏற்பட தொடங்கி உள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியை தற்போது வரை கட்சிக்குள் பலரும் விரும்பவில்லை. இதனால் கட்சி தலைமைக்கும் நிர்வாகிகளுக்கும் ஒரு உரசல் போக்கு ஏற்பட்டுள்ளது. அதே போல தலைமை பதவியில் இருக்கும் எடப்பாடியும் கட்சிக்குள் யாருக்கும் மரியாதை தருவதில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இதனை பொதுவெளியில் நிரூபிக்கும் விதமாக பொது நிகழ்ச்சி ஒன்றில் தம்பிதுரை பேச முற்பட்ட போதும் அவரை தடுத்து நிறுத்தினார் எடப்பாடி. அதே போல செல்லூர் ராஜு எடப்பாடி காரில் ஏற முயன்ற போதும் மறுத்துவிட்டார். இவ்வாறு பொதுவெளியில் சக நிர்வாகிகளுடன் எடப்பாடி பரஸ்பர உறவினை அவமதிப்பது போல் உள்ளது. அதற்கு முன்னதாக பாஜக அதிமுக கூட்டணி தலைமையில் அதிகார போக்கு என எண்ணற்ற காரணங்களால் மூத்த நிர்வாகிகளான அன்வர் ராஜா, மைத்ரேயன் உள்ளிட்டோர் திமுகவிற்கு சென்றனர். அந்த வகையில் தொடர்ந்து இவ்வாறு எடப்பாடி பழனிசாமி நடந்து கொள்வது அடுத்தடுத்து முக்கிய புள்ளிகளையும் கட்சியை விட்டு வெளியேறச் செய்யும். அதிலும் தற்போது எடப்பாடியால் பாதிக்கப்பட்ட நிர்வாகிகளை திமுக குறிவைத்து தூக்கி வருகிறதாம். அந்த வரிசையில் அடுத்ததாக தம்பிதுரை மற்றும் செல்லூர் ராஜு இருக்கலாம். மேலும் எடப்பாடியின் இந்த போக்கால் அவருக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் கட்டாயம் மாற்றுக் கட்சியை தேடி செல்வதாக அதிமுக ஒருங்கிணைப்பு குழு புகழேந்தியும் கூறி வருகிறார். ஏற்கனவே இது குறித்து அன்வர் ராஜா கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த அன்வர் ராஜா கூறியதாவது: அதிமுகவும் திமுகவும் கொள்கைகளில் ஒன்றாக தான் உள்ளது. எனவே அதிமுக தேவையில்லை, அந்த கட்சியின் தலைமை தேவையில்லை என்று நான் நினைக்கும் போது என்னுடைய அடுத்த தேர்வாக திமுக இருந்தது. இதனால் தான் திமுகவில் இணைந்தேன். நான் திமுகவில் இணைந்த போது முதலமைச்சர் mkstalin மிகுந்த மகிழ்ச்சியோடும் கருணை உள்ளத்தோடும் என்னை வரவேற்றார். ஒரு நல்ல தலைவர் என்பதற்கு mkstalin ஒரு எடுத்துக்காட்டு. மேலும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் திமுக கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை, பாஜக கூட்டணிக்கும் செல்வதற்கும் வாய்ப்பு இல்லை. அவர் தனித்து நிற்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இதே போல டிடிவி தினகரன் நான் பாஜக கூட்டணியில் தான் தொடர்வேன் என தெரிவித்துள்ளார். மற்ற மாநிலங்களில் பாஜக எப்படி ஆட்சியை பிடித்தது, எப்படி வளர்ந்தார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அதை நினைத்து பார்த்தாலே எங்களை போன்றவர்களுக்கு குலை நடுங்குகிறது. ஏனென்றால் ஒரு மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்க வேண்டுமென்றால் பாஜக எதை வேண்டுமானாலும் செய்யும். அதை தனது பாணியில் யுத்தி என்று கூறுகின்றனர். எங்களுக்கு வழி முக்கியமல்ல, வெற்றிதான் முக்கியம் என்று கூறும் கட்சி பாஜக. அதேபோல் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள பிரபலமான அரசியல் தலைவர்களை விலை கொடுத்து வாங்குவதும், அரசியல் கட்சிகளை உடைப்பதும், ஏற்கனவே உடைந்த கட்சிகளுடன் கூட்டணி வைத்துக் கொள்வதும், ஆட்சியில் பங்கு வைப்பதும், அதன் பிறகு அதிகாரத்தை பிடிப்பது, பிறகு அந்த மாநிலத்தில் பாஜகவை நிலைநிறுத்துவது, இதுதான் பாஜகவின் கொள்கையாகவே இருந்து வருகிறது. இப்படிப்பட்ட கொள்கையுடைய பாஜகவுடன் எடப்பாடி பழனிசாமியால் தாக்கு பிடிக்க முடியுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
குறிப்பாக அதிமுக தற்போது ஆபத்தில் உள்ளது. பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டாம் என்று அதிமுகவைச் சேர்ந்த 7 அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கூறினார்கள். அவர்கள் யார் என்று பொதுவெளியில் என்னால் கூற முடியாது. அவர்கள் என்ன பேசிக் கொண்டனர் என்பதை ஒருவர் உன்னிடம் தெரிவித்தார். மேலும் கடந்த 2019 தேர்தலில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்த போதும் என்னுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தேன். அதனைத் தொடர்ந்தும் எதிர்ப்பை தெரிவித்து வந்தேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதனை ஏற்க மறுத்து பாஜகவுடன் கூட்டணி வைப்பதுதான் சிறந்தது என்ற முடிவுக்கு வந்தார். பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் வெற்றி பெற முடியாது என தெரிந்தும் மீண்டும் மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைப்பது ஏன் என்று தெரியவில்லை என்று குற்றம் சாட்டினார் அன்வர் ராஜா. இதை எதற்கு கூறினார்கள் என்றால், அதிமுக பாஜக கூட்டணி வைத்தது தற்போது எடப்பாடிக்கு மிகவும் சவாலாக உள்ளது. ஆரம்ப கட்டத்தில் கூட்டணி வைப்பதற்கான பல ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருந்தாலும் அதன் எல்லையை தாண்டி செல்கிறது பாஜக. அதாவது தனது அதிமுக கட்சிக்குள் ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் உள்ளிட்டோரை இணைக்கக்கூடாது என எடப்பாடி கூறியிருந்தார். அது ரீதியாக என்னிடம் வற்புறுத்தவும் கூடாது என தெரிவித்திருந்தார். ஆனால் பாஜக நிர்வாகிகள் சமீபத்தில் அளிக்கும் பேட்டியில் கூடிய விரைவில் டிடிவி தினகரன் இணைவார், இது ரீதியாக எடப்பாடியே கூறுவார் என தெரிவித்துள்ளனர். இப்படி அதிமுகவின் தலையீடு இல்லாமல் பாஜக முடிவு எடுப்பது உச்சக்கட்ட கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. அதே போல கூட்டணி ஆட்சி முறைதான், அதிலும் பாஜக தான் அதன் செயல் தலைவர் என்பது போல் கூடி வருகின்றனர். இதனையும் எடப்பாடி முழுமையாக எதிர்த்துள்ளார். இவ்வாறு தனது கூட்டணி கோட்பாடுகளை உடைக்கும் பாஜகவுடன் நீண்ட நாள் பயணம் தொடர முடியுமா என்ற குழப்பத்திலும் உள்ளார் எடப்பாடி. இந்த நிலையில்தான் அதிமுகவில் வேறு ஒரு தலைவரை நியமித்து நமது கைப்பிடிக்குள் கொண்டு வந்து விடலாம் என பாஜக மறைமுக திட்டம் தீட்டி வருகிறார்களாம். அந்த மறைமுக ஆலோசனையில் அதிமுகவின் மாற்றுத் தலைவராக செங்கோட்டையன் அல்லது வேலுமணி இருக்கலாம் என்றும் கூடி வருகின்றனர். அதேபோல் குறுகிய காலத்தில் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் மோதல் போக்கு இருந்தது. நாளடைவில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு பிறகு அப்படியே அமைதியாகிவிட்டது. இதற்கு முக்கிய காரணம் தனக்கு தலைவர் பதவி வரப்போகிறது என்பதுதான். எந்த ஒரு கண்டிஷனுக்கும் எடப்பாடி ஒத்துவரவில்லை என்றால் இவர்களில் ஒருவரை தலைவராக்கி தங்களது திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்களாம். ஆனால் எடப்பாடி ஒருபோதும் அதற்கு இடம் கொடுக்க மாட்டார் என கூறி வருகின்றனர். இதுவே கட்சியிலிருந்து வெளியேறிய அன்வர் ராஜா சமீபத்தில் அளித்த பேட்டியில் கூட 2026 தேர்தலுக்கு பிறகு கட்டாயம் முதல்வர் வாய்ப்பானது செங்கோட்டையன் அல்லது வேலுமணிக்கு செல்லும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இது அமித்ஷாவே கூறியதாகவும் தெரிவித்துள்ளார். இவ்வாறு அவர் பேட்டியளித்ததும் அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி பல விமர்சனங்களுக்கு ஆளாக்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் அதிமுக பல அணிகளாக சிதறி இருந்தாலும் கடந்த சில மாதங்களாக வெளிப்படையான மோதல்கள் இல்லாதது ஒன்றிணைப்புக்கான சாத்தியத்தை உணர்த்தியது. ஆனால் அதற்கான காலம் கடந்து விட்டது என எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் தெரிவித்தது கட்சியின் உள்நிலைமை இன்னும் கலங்கியுள்ளதாக வெளிப்படுத்தியது. இதே நேரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் என்ற பதவியை தன்னை சுட்டிக்காட்டி சசிகலா வெளியிட்ட சுதந்திர தின வாழ்த்து புதிய சர்ச்சையை கிளப்பி வருகிறது.
இதற்கு பதிலளித்த ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு தலைமை பண்பு இல்லை என கடுமையாக விமர்சித்துள்ளார். இதன் மூலம் மீண்டும் அதிமுகவில் தலைமை பதவியை சுற்றிய விவகாரம் சூடுபிடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. என்னவென்றால் சசிகலா, இபிஎஸ், ஓபிஎஸ் ஆகியோருடைய நடந்த நீண்ட நாள் உட்கட்சி பிரச்சனைகள் அதிமுகவின் வலிமையை பல தேர்தல்களில் பாதித்துள்ளன. அதே சமயம் சசிகலாவின் அரசியல் நகர்வுகள் இன்னும் செயல்பாட்டிலேயே உள்ளன என்பதையும் இந்த நிகழ்வு மீண்டும் வெளிப்படுத்தி வருகிறது. மேலும் அன்வர் ராஜா திமுகவில் இணைந்த போது கூட அதிமுக அமைதியாகத்தான் இருந்து வந்தது. அடுத்த முக்கிய புள்ளியான மைத்ரேயன் திமுகவில் இணைந்த போது மிகப்பெரிய பிரளயம் வெடித்துள்ளது. இது குறித்து அவரே கூறியதாவது: அதிமுகவிலிருந்து முன்னாள் எம்பி மைத்ரேயன் திமுகவில் இணைந்ததற்கு இரு காரணங்கள் உள்ளன. அதில் ஒன்று கட்சியில் மகிழ்ச்சி இல்லாதது, மற்றொன்று அரசியல் புழுக்கம் ஆகும். இவர் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்ததற்கு அதிமுகவின் முக்கிய அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்திருக்க வாய்ப்புகள் உள்ளது. இதே போன்று திமுகவில் அவருக்கு முறையான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் உள்ளது. கடந்த 2000 ஆண்டுக்கு முன்பு மைத்ரேயன் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல தமிழக அளவில் வாக்கு வங்கி உடைய முக்கிய நபர் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தால் அது முக்கியமாக பார்க்கப்படும். இதே போல தங்கமணி திமுக கூட்டணிக்கு வருவார் என்ற பேச்சு சமீப காலமாகவே இருந்து வந்தது. அவருக்கு வாக்கு வங்கி ஓரளவுக்கு இருந்தது. ஆனால் அது தற்போது வரை நடந்த மாதிரி தெரியவில்லை. எனவே மைத்ரேயன் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்ததால் பெரிய அளவில் ஏதும் அதிர்வலைகள் இருக்காது என்று அதிமுகவின் அடித்தளம் சரியாது என்றும் தெரிவித்து வந்தார்கள். இந்த நிலையில்தான் அன்வர் ராஜா, மைத்ரேயன் இவர்களுக்கு பிறகு அதிமுகவின் முக்கிய புள்ளியான KP முனுசாமியும் தற்போது திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் இதற்காக ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக KP Munusamy திமுகவில் இணைய உள்ளார். மேலும் இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களையே பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த KP Munusamy பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.